DMK தலைவரும் முதல்வருமான ஸ்டாலினின் நெருங்கிய நண்பர், அண்ணாவின் எழுச்சி அரசியலை பார்த்து திமுகவில் இணைந்தவர், பெரிய வாய்ப்புகள் கிடைக்காவிட்டாலும் கட்சியிலேயே நீடித்தவர், ஸ்டாலினுக்கு பாதுகாவலாக கலைஞரால் நியமிக்கப்பட்டவர், சமத்துவ நாயகன் என ஆவடி மக்களால் அடையாளம் காணப்பட்டவர், நாற்காலி எடுத்து வரச் சொல்லி தொண்டர் மீது கல்லெறிந்ததால் தனது நாற்காலியை இழந்தவர் அவர்தான் இப்போது அமைச்சரவையில் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கும் ஆவடி நாசர்.
சாமு நாசர் எனும் நான்.
கடந்த 1959ஆம் வருடம் பிறந்த நாசருக்கு பள்ளிக்கூடம் படிக்கும் காலத்தில் இருந்தே அரசியல் மீது ஒரு பிடிப்பு இருந்தது. தன்னுடைய மாமா திமுகவில் இருந்ததால் அரசியல் என்றாலே திராவிட முன்னேற்ற கழகம்தான் என நினைத்து கட்சி வேலைகளை பார்த்து வந்தார். திமுக ஆட்சியை பிடித்த முதல் தேர்தல் சமயத்தில் பள்ளி மாணவனாக ஓட்டு கேட்க சென்று டீச்சரிடம் அடி வாங்கினாலும் அரசியல் ஆசை அவரை விடவில்லை. அண்ணாவின் மறைவும் அவருக்கு கூடிய கூட்டமும் நாசரின் மனதில் அரசியல் குறித்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதனால் 10ஆம் வகுப்பு முடித்த கையோடு திமுகவில் வேலை செய்ய தொடங்கினார். மாமாவின் அரசியல் பணிகளில் அவருக்கு உறுதுணையாக இருந்தார். மிக துடிப்பான இளைஞனாக இருந்த நாசருக்கு மெல்ல மெல்ல திமுகவின் பல முக்கிய முகங்களின் அறிமுகம் கிடைக்க தொடங்கியது. ஒருமுறை ஆவடி பகுதியில் திமுக மாநாட்டு பேச்சாளராக துரைமுருகனை அழைத்திருந்தார்கள். அவரை அழைக்கச் செல்ல வேண்டிய நிர்வாகி செல்ல முடியாததால் அந்த பொறுப்பு நாசருக்கு கிடைத்தது. இதுதான் நாசரின் அரசியல் வாழ்வில் மிக முக்கிய இடம். அன்று முதல் பூந்தமல்லி, ஆவடி பகுதிகளில் நடக்கும் பொதுக்கூட்டத்துக்கு திமுக பேச்சாளர்களை அழைத்து வருவது முதல் தேவையான வசதிகளை செய்து கொடுக்கும் பொறுப்பு வரை அனைத்தையும் ஏற்றார் நாசர். இதனால் பலரோடு நல்ல அறிமுகம் கிடைத்தது. கலைஞரையும் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதிமுகவை எம்ஜிஆர் தொடங்க அவரிடம் ஆட்சியை பறிகொடுத்தது திமுக. இந்த காலகட்டத்தில் தான் இளைஞர்களை கட்சிக்குள் சேர்க்கும் விதமாக ஸ்டாலின் கட்சியில் முன்னிறுத்தப்படுவது நடைபெற்றது. 1980ஆம் ஆண்டு திமுகவில் தொடங்கப்பட்டது இளைஞரணி. இதுவே நாசரை ஸ்டாலினோடு நெருங்கச் செய்தது. ஆவடி பகுதியில் மிகுந்த துடிப்போடு கட்சி வேலைகளை பார்த்து வந்த நாசர் அப்பகுதியின் இளைஞரணி அமைப்பாளராக்கப்பட்டார். முழுமையாக ஸ்டாலினின் ஆதரவாளராக மாறிப்போனார் நாசர். ஏதோ இளைஞரணியை ஆரம்பித்தோம் நடத்தினோம் என்று இல்லாமல் அதற்கென ஒரு இயங்கும் முறையை அறிமுகம் செய்தார் ஸ்டாலின். குறிப்பாக ராணுவம் மற்றும் காவல்துறைகள் செய்வது போல அணிவகுப்புகளை நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான ஒட்டுமொத்த பொறுப்பையும் நாசரிடம் கொடுத்தார் ஸ்டாலின். கடந்த ஆண்டு நாசரின் இல்ல திருமண விழாவில் பேசிய போது கூட திமுக இளைஞர் அணியில் ராணுவ மிடுக்குடன் அணிவகுப்பு ஒன்றை நடத்திட திட்டமிட்டும் அதற்கு ஒரு பயிற்சி அளிக்க முடிவெடுத்த போது அதை முன்னின்று நடத்தி காட்டியவர் நாசர். திருமுல்லை வாயிலில் 10 நாட்கள் தங்கி பயிற்சி அளிக்கப்பட்டது. திமுகவின் பல்வேறு மாநாடுகள் நடத்தப்பட்ட போது தொடக்க விழாவின் போது இத்தகைய பேரணிகளை நடத்தி காட்டினோம் என குறிப்பிட்டு பேசினார் ஸ்டாலின். இதற்கு பிறகு ஸ்டாலினின் உற்ற நண்பனாக மாறிப்போனார் நாசர். இளைஞரணி பணிகளாகட்டும் கட்சி கூட்டங்களாகட்டும் எங்கெல்லாம் ஸ்டாலின் இருக்கிறாரோ அங்கெல்லாம் நாசரும் அவரோடு செல்ல தொடங்கினார். சில சமயங்களில் துணைக்கு வரும் நாசர் அயர்ந்து காரிலேயே தூங்கி விடுவதும் உண்டு. அவரை எழுப்பி எனக்கு நீ துணைக்கு வரையா இல்ல உனக்கு நான் துணைக்கு வரனா என கலாய்ப்பாராம் ஸ்டாலின். அந்த அளவுக்கு இருவரும் மிக நெருக்கமாக மாறினர்.
எனக்கு துணைக்கு யார் வருவாங்கன்னா ஒரு 3 பேர் வருவாங்க. நாசர் வருவார். இப்படியே பேசிக்கிட்டே போவோம்.
ஆனா துணைக்கு வருவாங்களே தவிர அதிகமா அந்த வேன்ல தூங்கிட்டு வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நாசர் தான் அதிகமா தூங்கிட்டு வருவார். எனக்கு துணைக்கு வந்தியா, உனக்கு நான் துணைக்கு வந்திருக்கணும்.
உனக்கு தலைவன் நானா இல்லை ஸ்டாலினா என கலைஞரே கேட்கும் அளவுக்கு இருந்தது நாசர் ஸ்டாலின் இருவரின் நட்பு. இந்நிலையில்தான் ஆவடி நகராட்சி சேர்மன் பதவிக்கு 2001ஆம் ஆண்டு போட்டியிட்டார் நாசர். பரபரப்பான, மக்களுக்கு நன்கு அறிமுகமாக இருந்த நாசர் எளிதாக வெற்றி பெற்றார். மக்களை அரவணைத்து செல்லும் பாங்கு, கட்சியினருக்கு முக்கியத்துவம், தேவையான நடவடிக்கைகளை உடனே எடுப்பது என தொடர்ந்து வேலைகளில் மும்முரம் காட்டினார். இந்நிலையில்தான் 2011ஆம் ஆண்டு ஆவடி நகராட்சி தேர்தலில் போட்டியிட்ட நாசர் மீண்டும் வென்று தலைவரானார். இம்முறை ஆவடி மக்கள் நாசரை சமத்துவ நாயகன் என பாராட்டும் அளவுக்கு அனைத்து தரப்பு மக்களையும் கவர்ந்தார். இதனை கவனித்த தலைமை 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆவடி தொகுதியில் போட்டியிட நாசருக்கு வாய்ப்பு கொடுத்தது. ஆனால் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தோற்று போனார் நாசர். இருந்தபோதும் 2021 தேர்தலில் சீட் வாங்கி போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தேர்தலில் வென்ற நண்பனை மறக்காமல் அமைச்சராக்கினார் ஸ்டாலின். நாசரும் தனக்கு ஒதுக்கப்பட்ட பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பில் ஓரளவுக்கு நன்றாகவே செயல்பட்டு வந்தார். ஸ்டாலினுக்கு எப்படி விசுவாசம் காட்டினாரோ அதையே உதயநிதிக்கும் காட்டத் தொடங்கினார். எப்போதெல்லாம் மைக் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் உதயநிதியை அமைச்சராக்குங்கள் என கோரிக்கை விடுத்தார். ஒருமுறை ஆவடி கூட்டத்தில் பேசிய உதயநிதியே எனக்கு அமைச்சர் பதவி கிடைக்க நாசர் அண்ணன் தான் முதல் காரணம் என பேசினார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல துறை ரீதியாக அவரின் செயல்பாடுகள் விமர்சனத்திற்கு உள்ளாகின. குறிப்பாக பால் கொள்முதலில் கவனம் செலுத்த தவறியது, வெளிமாநிலங்களில் பால் பவுடர் வாங்குவது, ஆவின் விநியோக நேரத்தில் மாற்றம் என குற்றச்சாட்டுகள் அதிகரித்தன. இதோடு ஆவடி கவுன்சிலராக இருந்த நாசரின் மகன் ஆசிம் ராஜா பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபடுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. குறிப்பாக மேயரை மீறி டெண்டர்களில் ஆசிம் ராஜா தலையிடுவதாகவும் காவல்துறைக்கு சொந்தமான இடத்தை கூட ஆக்கிரமித்ததாகவும் புகார்கள் எழுந்தன. இதனால் ஆசிம் ராஜாவின் கட்சி பதவி கூட பறிக்கப்பட்டது. அதோடு முதலமைச்சர் ஸ்டாலினிடமிருந்தும் நாசருக்கு எச்சரிக்கைகள் வந்தன. ஆனாலும் மகனின் அடாவடிகள் தொடர்ந்ததாக குற்றஞ்சாட்டப்பட்டது. கடைசியில் வேறு வழியின்றி தனது உற்ற நண்பனை அமைச்சரவையிலிருந்து நீக்கியிருந்தார் ஸ்டாலின். இது பலருக்கும் ஆச்சரியம் அளித்தாலும் முதல்வராக ஸ்டாலின் எடுத்த இந்த முடிவை அப்படியே ஏற்றுக்கொண்டு விலகினார் நாசர். ஆனாலும் என்றாவது ஒரு நாள் மீண்டும் தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கட்சி பணிகளில் ஈடுபட்டு வந்தார் அவர். அமைச்சரவை பறிபோனதும் பலரும் துக்கம் விசாரித்த போதும் கூட எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் இருந்தார் நாசர். இந்நிலையில்தான் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மீது தினம் ஒரு புகார் வர தொடங்கியது. அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுக்க தொடங்கினர். ஆனால் முதல்வர் தரப்பில் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஆனால் அமைச்சரவையில் மாற்றம் வரப்போகிறது என்ற செய்திகள் வரத் தொடங்கியதுமே நாசர் மீண்டும் அமைச்சரவைக்கு வருவார் என பேசப்பட்டது. அதை மெய்ப்பிக்கும் வகையில் சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கிறார் நாசர். ஆனால் இந்த முறை யார் மீதும் அவர் கல்லெறிந்துவிடக் கூடாது என்பதே முதல்வரின் விருப்பம்.